Tripura Malini Shakti Peetam. அம்பிகையின் 51 சக்தி பீடங்களில் தேவியின் இடது மார்பு விழுந்த இடம் பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் உள்ள Tripura Malini Devi சக்தி பீடம் ஆகும். மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, மாகாளி ஆகிய மூன்று தேவிகளின் ஒருங்கிணைந்த சக்தியாக தேவி விளங்குகின்றாள். வசிஷ்டர், வியாசர், மனு, பரசுராமர் ஆகியோர் இங்குள்ள ஆதிசக்தியை திரிபுர மாலினியாக வழிபட்டதாக கூறுகின்றார்கள். காவல் பைரவராக விசான் சுவாமி அருள் பாலிக்கின்றார். கல்வி, செல்வம், வீரம் என மூன்றும் ஒருங்கே தரும் அம்பிகையாக இங்கு திரிபுர மாலினியாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றாள் அம்பாள். நர்மதா சக்தி பீடத்தைப் போலவே இந்த சக்தி பீடத்திலும் உயிரிழக்கும் ஒரு பறவையாக இருந்தாலும் கூட அது நேராக சொர்க்கத்திற்கு செல்லும் என்பது நம்பிக்கை. ஆண்டுதோறும் நவராத்திரி விழா இங்கு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் இங்கு திரிபுரண்டகராக வணங்கப்படுகிறார். இந்த புனித தலத்தில் தேவியை வழிபடுவது செழிப்பை தரும், தடைகளை நீக்கும் மற்றும் ஆன்மீக ஞானத்தை அளிக்கும் என்று கூறப்படுகிறது. அக்டோபர் முதல் மார்ச் மாதம் வரை இத்திருத்தலத்திற்கு செல்ல உகந்த காலமாகும். இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு Makkal Naatkaati யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அன்பர்களே.